போடுவாங்க. அதுலயும் வயசானவங்க அடுத்தவன் கணக்குன்னா ஆசை ஆசையா போடுவாங்க. அப்படியே மனசுலயே கணக்கு போட்டாங்க. அப்படியே பெருகிட்டு அந்த பையனை பார்த்து சொன்னார், தம்பி ராஜா, உன் வாழ்க்கையில நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாயை ஒழிச்சுட்டடா. இந்த சிகரெட்ல நாலு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் நீ ஒழிச்சுட்டியடா, தப்பு இல்லையா அப்படின்னார். அந்த பையன் கொஞ்சம் கூட அசரல. அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், ஏன் சார் நீங்க சிகரெட் குடிப்பீங்களா சார்? இல்லடா. இன்னைக்கு உங்க கையில நாலு லட்சம் இருக்கா சார்? இல்ல. யோ, உங்ககிட்ட நாலு லட்சமும் இல்ல, சிகரெட் பிடிச்சேன்ற சந்தோஷமும் இல்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு அனாவசியமா புத்தி சொல்ற? என்கிட்டயாவது நாலு லட்சம் இல்ல, ஆனா புடிச்சோன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு, அப்புறம் எதுக்கு அனாவசியமா புத்தி சொல்றேன்? அவர் என்ன பண்ணுவார் பாவம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல விஷயத்தை யாருக்காவது புத்தி சொல்ல போனா இன்னைக்கு என்னன்னா கஷ்டம்தான். ஏன்னா மனிதர்கள் அப்படின்னா இன்னொருவர் அறிவுரை சொல்றதை பெருவாரியா விரும்ப மாட்டாங்க.